ஒரு நாள் வேலை நிறுத்தம். ஒரு நாள் வேலை நிறுத்தம். ஜாக்டோ–ஜியோ வேலை நிறுத்தம். வெல்லட்டும், சிறக்கட்டும். வெல்லட்டும், சிறக்கட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு.
மக்களுக்கு புரிய வைக்கணும். அவங்க எல்லாம் போறவங்கள என்ன நினைச்சிட்டு போவாங்க தெரியுமா? இவங்கெல்லாம் லட்ச லட்சமா சம்பளம் வாங்குறாங்க, இது பத்தலின்னு இன்னும் ரோட்ல நிக்கிறாங்க அப்படிதான் நினைப்பாங்க. ஆனா நாம என்னத்துக்காக பாப்பாங்களா, அன்னைக்குதான் பிரளயமே கிளம்பும். அப்ப 15,000 ரூபாய் கொடுத்து ஒரு ஆசிரியரை போடு, நீ அந்த பட்டதாரிகளா செய்யணும், அந்த வேலை உங்களுக்கு நடக்குதுல்ல, அதை முதல்ல நாம தடுக்கிறதுக்கு ஏதாவது பார்க்கணும். அதை நம்ம செய்ய முடியல. ஏன்னா நம்ம ஆசிரியர் வந்து மாணவர் நலன் கருதி அதை விட்டுறலாம். அப்படியே போறது வாங்க முடியாது. கொடுத்தது போதும் அப்படின்னு போயிட்டே இருக்கலாம். அரசு ஒரு ராஜதந்திரமான வேலை செய்யும் சுணக்கமாகவே இல்லை. தற்காலிக பணியாளரை போட்டு கண்டிப்பா வேலை போய்
என்னாச்சு? என்னாச்சு? தமிழக அரசு என்னாச்சு? விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். ஒன்றுபடுவோம், போராடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், முன்னேறுவோம், போராடுவோம், முன்னேறுவோம். தோற்றதில்லை, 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 தோற்றதில்லை. வெல்லட்டும், வெல்லட்டும். ஜாக்டோ–ஜியோ வெல்லட்டும், ஜாக்டோ–ஜியோ வெல்லட்டும். தமிழகத்தின் முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, உறுதி. புதிய பென்ஷன் திட்டத்தை, புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்வேன் என்று சொல்லி, ரத்து செய்வேன் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக அரசு, ஆட்சிக்கு வந்த திமுக அரசு, என்னாச்சு? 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 பழைய ஓய்வூதிய திட்டம், பழைய ஓய்வூதிய திட்டம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சத்துணவு அங்கன்வாடி, சத்துணவு அங்கன்வாடி, கிராமப்புற ஊதியாளர்கள், ஊர்ப்புற காலமுறை ஊதியம், காலமுறை ஊதியம் வழங்குவேன் என்று சொல்லி, வழங்குவேன் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த தமிழக அரசு, ஆட்சிக்கு வந்த தமிழக அரசு, திமுக அரசாங்கமே, திமுக அரசாங்கமே, தமிழகத்தின் முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, கலைஞரின் முதல்வரே, கலைஞரின் முதல்வரே, தேர்தல் கால வாக்குறுதி, தேர்தல் கால வாக்குறுதி, என்னாச்சு? என்ன முதல்வரே, ஜாக்டோ–ஜியோ போராட்டம், ஜாக்டோ–ஜியோ போராட்டம், வெடித்து கிளம்பு போராட்டம்,
சாமி, அங்க பாருங்க, ரெண்டு பேர்த்தையும் தூக்கி.
விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம்.
போராட்டத்தினுடைய இறுதி கட்டத்தில் நிற்கிறோம். வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். ஒரு வெற்றியை தான் பெற்றிருக்கிறோம். அடுத்த வெற்றி ஓய்வூதிய திட்ட வெற்றியை பெற இருக்கிறோம். அடுத்தடுத்த வெற்றிகளை பெற இருக்கிறோம். அப்ப வந்து நம்ம இந்த போராட்ட காலத்தில் நீங்க இருக்கிறீங்க அனைவரும் உங்களுடைய இதுல வந்து ஸ்டேட்டஸ் வைங்க.
ஓகேவா? இன்று தமிழ்நாடு முழுவதும் மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஜாக்டோ–ஜியோ என்கின்ற பேரமைப்பினுடைய தொழிலாளர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஜாக்டோ–ஜியோவுடைய பேரமைப்பின் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் இன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அலுவலகங்களும் கல்லூரிகளும் பள்ளிகளும் சாத்தி இன்னைக்கு இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. எதற்காகன்னா, எங்களுக்காக செய்வோம் என்று சொல்லி இந்த ஆட்சி கட்டில் ஏறி இன்றைய அரசாங்கமானது தேர்தல் கால வாக்குறுதியாக கொடுத்த ஒன்றை கூட நிறைவேற்றாமல் இதோ கொரோனா கொரோனா இதோ கொரோனா அப்படின்னு சொல்லியே 4 ஆண்டுகளாக எங்களை தள்ளி வைத்துவிட்டு இன்று கடைசியாக ஆட்சி கட்டளை அடுத்த ஆட்சி வர இருக்கிற சூழ்நிலையிலே இன்னமும் கொடுக்காமல் ஏமாத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தை வழிக்கு கொண்டு வருவதற்காகத்தான் இந்த மாபெரும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது 2003க்கு அப்புறம் தொகுப்பூதியத்தில் பணி பங்களிப்பு ஊதியம் என்கின்ற முறையை கொண்டு வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஊத்தி மூடிவிட்டார்கள். அதை திரும்ப கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடும், சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்காமல் பல ஆசிரியர்கள், செவிலியர்கள் என்று அரசு பணியாளர்கள் என்று அனைவரையும் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் கொண்டு வராமல் தற்காலிக அடிப்படையிலேயே பணி நியமனம் செய்துகின்றிருக்கிறார். அதையே தவிர்க்க வேண்டும் என்றும், பணி 2002 முதல் 2004 வரை பணி நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்கள் அவர்களை காலமுறை ஊதியத்திற்கு கொண்டு வராமல் அவர்களுக்கான நீதி மறுக்கப்படுகிறது என்பதை தவிர்ப்பதற்காகவும் 21 மாத ஊதிய நிலுவையை வழங்க வேண்டும் என்றும், சாலை பணியாளர்கள் 41 மாத கால பணி சம்பளம் வாங்காம இருக்காங்க. அவங்களுடைய நிலை என்ன? அவர்களுக்காக இந்த அரசாங்கம் நாங்க வரும்போது செய்வோம்னு சொன்னாங்க, அதையும் அவங்க செய்யாம இருக்காங்க. அதையும் வழங்க வேண்டும் என்று சொல்லியும் இந்த இன்றைய போராட்டத்திலே நூற்றுக்கணக்கான ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் சாலை பணியாளர், செவிலியர்கள், அனைத்து துறை சார்ந்த துறைவாரி சங்கங்களை சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் காலம் இருக்கிறது. இந்த அரசாங்கத்திற்கு வேண்டுகோளாக வைக்கிறோம், நீங்கள் சொன்னதை மட்டுமே செய்யுங்கள், நாங்கள் கேட்டதை எதையும் செய்ய வேண்டாம், நீங்கள் சொன்னதை மட்டும் செய்ய வேண்டும் என்று ஒரே கோரிக்கையாக தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். தமிழக ஆசிரியர் கூட்டணி ஆறுமுகம், அரசு ஊழியர்கள் சங்க தலைவர் செந்தில்குமார் தில்லையப்பன் அவர்கள்.